Mukkulathoriன் Ezhuchi Kazhaga தோழர் அண்ணன், எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அண்ணன் கவிக்குமார் அவர்கள் தனது கண்டன உரையை பதிவு செய்வார்.
தொடர்ந்து இந்த மீன் சிலையை நிறுவக்கோரி தொடர் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கும் தமிழர் கட்சியின் நிறுவனர் பாசத்துக்குரிய சகோதரர் தீரன் அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து தமிழ் தேசிய உறவுகளே, தம்பிகளே, தமிழர் கட்சி நிர்வாகிகளே, அதாவது நம்ம அவர் நாம் தமிழரோட அவர் ரபிக் அவர் சொன்னார், அருமையாக சொன்னார். இந்த மீன் சிலை வந்து 99 வைக்கப்பட்டுச்சு, திரும்ப இது பண்ணிட்டாங்க. பராமரிப்பு பணிக்காக 2018 வந்து இந்த மீன் சிலை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. எடுத்துட்டு திரும்ப அகைன் என்ன பண்ணுறாங்கன்னா மீன் சிலை வைக்கவே இல்லை. பல்வேறு காரணங்கள், அது அந்த பிரச்சனையாக இருக்குது, அவங்கள வந்து ஒரு ட்ரைனேஜ் பிரச்சனை இருக்குது, நாங்கள் அந்த இது எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், பஸ்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ ஒரு கதையாக சொல்லிட்டு இருக்காங்க. 2022 நம்ம தீரன் அவர்கள் வந்து வழக்கு போடுறார். வழக்கு போட்டு நீதிமன்றம் போகிறாரு. நீதிமன்றத்தில் வந்து அங்கேயும் வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து ஒரு பொய் சொல்லுது. அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து பராமரிப்பு பணி முடித்தோடனே நாங்கள் சிலையை வைத்து விடுவோம் அப்படின்னு. அப்போ தீரன் என்ன சொல்கிறாரு, எங்கே வைக்க போறீங்கன்னு சொல்லுங்கள், இடத்த சொல்லுங்க அப்படின்றாரு. உடனே திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் அந்த லொக்கேஷன் சொல்லியிருக்கோம், இங்கே சொல்லியிருக்கோம், இதில் வச்சிருங்க, அங்கே வச்சிருங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரிப்போர்ட் தராங்க. உடனே திரும்ப வந்து நீதிமன்ற அவமதி போகும்போது தான் ரயில்வே நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, ரயில்வேவோட இடத்துல எந்த ஒரு தலைவர் சிலைகளையோ ஒரு சின்னங்களையோ நான் வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப அகைன் சொல்லுது நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம். ஆனால் இந்தியா லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்லாரி, அப்புறம் குஜராத்து, இன்னும் ஒரு பல்வேறு மாநிலங்களில் ரயில்வே நிலையத்திலே சிலைகள் இருக்குது. இப்போது இங்கே மதுரையில் மட்டும் ஏன் மீன் சிலையை வந்து எடுக்கிறாங்க? அந்த மீன் சிலையை ஏன் இங்கே இருக்க நிர்வாகம், அதாவது மதுரை மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், இல்லை இங்கே ஆளுகின்ற திராவிட கட்சியாக இருக்கட்டும், ஏன் அந்த மீன் சிலையை வைக்க மாட்டாங்கன்றதான் இங்கே கேள்வி. ஏன் ஒரு மீன் சிலை வைக்கிறாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது மதுரையில் அங்கே மீன் சிலை வைக்கிறா என்ன பிரச்சனை? லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஜங்ஷன்லேருந்து இறங்கி வெளியே வருவான், இந்த மீன் சிலையை பார்ப்பான், என்னப்பா மீன் சிலை அப்படி கேட்பான். அப்போ அதோட வரலாறு பேசப்படும். ஏன் மீன் சிலை? மீன் சிலைனா பாண்டிய மன்னர், அப்போது பாண்டிய பேரரசு, அப்போ அந்த ஆட்சி செய்த பாண்டிய பேரரசர் யார்? அவர் இவர் சொன்ன மாதிரி தான், நம்ம நாம் தமிழர் தோழர் சொன்ன மாதிரி தான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்பான். பாண்டிய பேரரசோட முழு வரலாறு வரும், யார் பாண்டியர்கள் தேட ஆரம்பிச்சிருவான். அப்போது இங்கே இந்த தமிழரோட வரலாறை அழிக்கணும், இவர்கள் சார்ந்த அந்த எல்லா அடையாளங்களையும் அழிக்கிறது தான் இங்கே நோக்கமாக இருக்கே ஒழிய இங்கே தமிழருக்கான ஆட்சியும் இல்லை. ஏன்னா நீங்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திராவிட ஆட்சி தான். இப்போ நேற்று கூட குகேஷ்ன்ற ஒரு மாணவர் செஸ் போட்டியில் உலக லெவலில் வந்து வெற்றி பெற்றிருக்கார். உடனே மாற்றி மாற்றி இங்கே தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே டிக்ளேர் பண்ணுறாரு, 5 கோடி டிக்ளேர் பண்ணுறாரு. ஆனால் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு முதல்வர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ட்விட்டரில் பதிவு பண்ணுறாரு, இந்த பையன் வந்து தெலுங்கு பையன், உங்க தாய் தந்தையர் வந்து தெலுங்குன்னு பதிவு பண்றாரு. அடுத்த ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல அகைன் அந்த ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் பதிவு பண்றாரு, இந்த பையன் தெலுங்கு பையன். என்ன சொல்ல வராங்கன்னா எங்க ஆர்ஜின் நாங்கள் தெலுங்கர்கள்னு சொல்லி அந்த ஆர்ஜின் சொல்ல வராங்க. அப்போ இங்க நம்ம இங்க யாரு இங்க தமிழர்களுக்கான என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே அது முடக்கப்படும். அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க, திராவிடம் ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. இங்க என்னென்ன கீழடி தோணுனா அங்க அது வந்து திராவிடத்துக்கான அடையாளம், அது திராவிட மண்ணு, திராவிடம் தான் அந்த அந்த சட்டி திராவிட சட்டின்றது, அந்த கலர் கருப்பு சிவப்பா இருக்கிறது திராவிடம்ன்றது, அனைத்துக்குமே திராவிடம்ன்ற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டே வருவாங்க. ஏன்னா இங்க ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, நீண்ட நெடிய வாழ்வியல் இருக்கு, வாழ்வியல் இருக்கு. அந்த வாழ்வியல், அந்த மக்கள், பண்பட்ட மக்கள், தமிழரோட பாரம்பரியம், 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழரோட நாகரிகம் அனைத்துமே இது ஒரு டிராவலாக போயிட்டே இருக்கு. ஒத்தக்கடைக்கான வரலாறு சொன்னார், மதுரைக்கான ஒரு பெரிய வரலாறு இருக்கு. தமிழ் சங்கம், சங்கம் வைத்த மதுரை, சங்கம் வளர்த்த மதுரை, மதுரையோட வாழ்வியல். நீங்கள் அதிமுக எம்ஜிஆரோட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உலக தமிழ்ச்சங்கம் இங்கே நடந்துச்சு. அப்போ வந்து அந்த வில்லம்பு சின்னம், அந்த மீன் சின்னம், புலி சின்னம் மூன்றுமே நிறுவப்பட்டுச்சு நம்ம தமுக்கம் மைதானத்தில். அந்த தமுக்கம் கலையரங்கத்தை அதில் கூட சங்கரதாஸ் சுவாமிகள் பேர் தான் அந்த கலையரங்கத்தில் இருந்துச்சு. 1960ல அந்த கலையரங்கத்துக்கு அந்த பேர் வைக்கிறாங்க சங்கரதாஸ் சுவாமிகள். அதை கூட ஒரு தீரன் தான் அதே ஒரு போராட்டம் எடுத்து பண்ணணும், விடக்கூடாதுன்னு சொன்னார். அது அந்தையுமே அந்த பேரை இப்போ சென்ற 2 வருடம் முன்பு அந்த தமுக்கம் கலையரங்கத்தை வந்து டெமாலிஷன் பண்ணிட்டு திரும்ப கட்டினாங்க. மதுரை மாநாட்டு மையம் பேரை வச்சுட்டாங்க. ஏன்பா நீங்கள் அந்த பேரை வைக்கிறது என்ன பிரச்சனை? ஏன் நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்டு நிலையத்தில் மத்திய பேருந்து நிலையம் வந்து பெரியாரை வைக்கிறீங்க, திரும்ப வந்து ஸ்மார்ட் சிட்டியில் வந்து பெரியார் பேருந்து நிலையம் திரும்ப நீங்கள் வைக்கிறீங்க. அப்போது தமுக்கம் கலையகத்தில் இருக்கிற அந்த சங்கரதாஸ் சுவாமிகள் பேரை வைக்கிறது என்ன பிரச்சனை? ஒரு தமிழர், அவர் பேரை வைக்கக்கூடாது. ஆனால் அங்கே யார் பேரை வைக்கணும்னு சொல்லி யார் போராட்டம் பண்ணுறான்னா தெலுங்கர்களோட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த தெலுங்கர்கள், மதுரையில் இருக்க அந்த தெலுங்கர்கள் ராணி மங்கம்மாள் பேர் வைக்கணும்னு சொல்லி அங்கே போராட்டம் பண்ணுறான். அப்போது இங்கே இந்த மதுரையோட அந்த அந்த பாண்டிய பேசுகிற தலைநகர் தான் மதுரை. இந்த மதுரையோட அடையாளத்தை மொத்தமாக தெலுங்கர்கள் தன் கைகளை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான். நீங்கள் பாருங்களேன், அந்த கட்சிகளை கூட நீங்கள் பாருங்க, திமுகவோட மாவட்ட செயலர் பார்த்தா தெலுங்கர், பெரும்பாலான ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, நீங்கள் காவல்துறையில் இருக்க முக்கியமான ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இருப்பாங்க. உளவுத்துறையில் பார்த்தா தெலுங்குல தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து ஆஃபீஸர்ஸ் மீன்ஸ்னால் ஹையர் ஆஃபீஸரில் இருக்கவங்க சொல்கிறேன் நான். தெலுங்குகளோட கட்டமைப்பு வந்து மதுரைக்குள்ளே வந்து வலுவாக இருக்குது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம ரோட்டில் இருந்துக்கிட்டு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை போயிட்டே இருப்போம். அதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்க மாட்டோம். ஆனால் தெலுங்குகளுக்கான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தால் அது உடனே நடக்கும். அவர்களுக்கான விஷயம் எல்லாம் ஒன்றும் இல்லை. சு வெங்கடேசன் இருக்கார்ல, இந்த பாராளுமன்ற எம்பி, இது வரைக்கும் இந்த மீன் சிலைக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப போன ஆட்சியில் பயங்கரமாக குரல் கொடுத்தாரு. இப்போ 22க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அப்படியே சைலண்ட் ஆயிட்டார் யார் எம்பி. ஆனால் பாராளுமன்றத்தில் பயங்கரமாக பேசுவார், என்னமோ பேசுவார், அது சொல்லுவார், இதை சொல்லுவார். இந்த மீன் சிலை பற்றி பேசினா அப்படியே அப்படியே வாய்ஸ் கம்மியாகும், அவருக்கு அப்படியே குறைஞ்சி ஏறும். நம்ம தீரன் வந்து தொடர் போராட்டம் சட்ட ரீதியாக பண்ணிட்டு இருக்காரு. நம்மளும் இந்த இதுக்கு அவருக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணணும். இந்த மீன் சிலைக்கான விஷயங்களை நம்ம பல்வேறு தளங்களை கொண்டு போகணும். இது மாதிரி தெருமுனை கூட்டங்கள் வந்து மதுரை சார்ந்திருக்க பகுதிகளை வைக்கணும். இதை ஒரு மக்கள் போராட்டமாக நம்ம அதை கொண்டு வரணும். நீங்கள் மதுரை வண்டியூர் கம்மாயில் கூட இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 53 ஏக்கரை வந்து எடுத்து பாலம் போடுறாங்க, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காண்டி. அது கூட அவர் தீரன் அவங்க டீம் தான் வந்து அவர் அழகுமணி சார் தான் அந்த வழக்கு போட்டாங்க. நீதிபதி சொல்கிறாரு, இதோ கடைசியாக வச்சுக்கணும், ஆக்கிரமிப்ப, நீர்நிலை ஆக்கிரமிப்ப இனிமே பண்ணக்கூடாது. அப்போது யாருக்காக வளைஞ்சு தராங்க, யாருக்காக போனால் இந்த திராவிட சிஸ்டம், இந்த திராவிட ஆட்சி என்று தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி முற்றிலும் ஒழிக்கப்படுதோ அன்றுதான் தமிழோட அடையாளம் நிலைத்து நிற்கப்படும். தமிழர்களுக்கான ஆட்சி என்னைக்கு இங்கே வருதோ அன்றுதான் தமிழர்களுக்கான எல்லாமே கிடைக்கும், அனைத்துமே கொண்டு செல்லப்படும். இனி வரும் காலங்களையும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ள இருக்க சின்ன சின்ன கருத்து முரண்களை கலைந்து, சாதி வேற்றுமைகளை கடந்து, மதங்களை கடந்து நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற அந்த ஒரே சொல்லில், அவர் கட்சி கூட பார்த்தீங்கன்னா தமிழர் கட்சின்னு தான் வச்சிருப்பார். அந்த தமிழர்ன்ற ஒரே பயணத்தில் எல்லா போராட்டங்களையும் நமக்கான அடையாளத்தை விட்டு தராமல் தொடர் போராட்டங்கள் நம்ம அவர்கள் கைகோர்த்து நிற்போம். நமக்கான அடையாளங்களை மீட்போம். நம் அடையாளம்தான் நம் வாழ்வியல், நம் வாழ்வியல் தான் தமிழர். தமிழரோட ஒரே அந்த அடையாளத்தை எந்த காரணமும் நம்ம விட்டு தரக்கூடாது. அழிக்கப்படும் இந்த வரலாற்றை மீட்க நம்ம ஒவ்வொருக்கும் அந்த கடமை இருக்கு. எனக்கு இருக்கு, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் இருக்கு, என் குழந்தைகளுக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே. நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டுருக்கவங்க எல்லாருக்குமே இருக்கு. உங்களோட வாழ்வியல், உங்கள் முன்னோரோட வாழ்வியலை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. பாண்டிய மன்னர்களோட வாழ்வியல் நம்ம என்னைக்கு தொலைச்சிட்டோம்னா இந்த மதுரைக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும். காலப்போக்கில் மதுரைன்ற பேரே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க அந்த சிஸ்டம் அப்படி இருக்குது, திராவிட சிஸ்டம் அப்படி இருக்குது. அதனால இந்த போராட்டங்களை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகணும். இதை நம்ம தீரன் திருமுருகன் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் நம்ம இந்த மீன் சிலை பின்வாங்கிடக்கூடாது. ஏன்னா நான் கடைசியாக போய் மாவட்ட ஆட்சியரை பார்க்கும்போது, முற்றுகையிட்டு பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாங்க, தீரன் சொல்கிறாரு, ஏங்க அங்கே மீன் சிலை வைக்கலாம்னாங்க, அந்த ஸ்பேஸ் இருக்குன்னு சொன்னதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அங்கே மெட்ரோ வரப்போகுது, மெட்ரோ அங்கே வரப்போகுது. சரி, மெட்ரோ வந்துட்டு போகுது, மேலே வைங்க, மெட்ரோ கீழே தானே போக போகுது, மேலே வைங்கன்னா அந்த அம்மா, நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, உங்கள் மனுவெல்லாம் நான் வாங்க மாட்டேன், கிளம்புங்க. யார்? மாவட்ட ஆட்சியர். அப்போது ஏன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் தமிழர் தான். அந்த அம்மாவுக்குமே தெரியல, புரியல, பாண்டியர்களை பற்றி தெரியல, தமிழர்களை யாரும் தெரியல. ஏன்னா அவங்க ஒரு திராவிட மாயையில் இருக்காங்க. அதனால நம்ம வந்து அடுத்த கட்டமாக அந்த போராட்டம் நம்ம கொண்டு போகணும், இதை வலு சேர்க்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்த நான் தமிழர் கட்சியினோட தீரன் திருமுருகன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்தோருக்கும் நன்றி சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.